கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வலை பேச்சு வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லி படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதில் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ஒரு ஃபேன் பாய் சம்பவத்தை காமிச்சிருந்தாரு. ஸோ அந்த படம் வந்து எப்போ ரிலீஸ்னு சொல்லிட்டு ஃபேன்லாம் பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு வரோம். ஸோ குட் பேட் அக்லி படத்துக்கு முன்னாடியே மார்க் ஆண்டனி டூ பண்ணுறதா வந்து விஷால்கிட்ட ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாராமா. ஸோ அந்த டைமில் தான் மறுபடியும் நம்ம ஏகே கால் பண்ணி குட் பேட் அக்லி படம் பண்ணுறதுக்காக பேசினாராமா. ஆனால் அந்த விஷயத்தை பற்றியும் விஷால்கிட்ட போய் சொல்லும் போது விஷால் வந்து என்ன சொன்னார்னா, ஃபஸ்ட்டு அந்த படத்தை முடிச்சுட்டு வாங்க, ஏகே படம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் அப்புறமே சொன்னாராமா. ஸோ இந்த விஷயத்தை வந்து மறுபடியும் நம்ம ஏகேட்ட ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தை சொன்ன உடனே நம்ம ஏகேக்கு ஒரு பயங்கரமான ஹாப்பி. விஷால் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கு. நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன் எதிர்பார்ப்பாரு. எந்த ஒரு டேரக்டர் கூட படம் பண்ணும்போதும் அந்த அந்த டேரக்டரை ரொம்ப பிடிச்சிரும். நம்ம ஏகேக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா அந்த டேரக்டர் கூட தொடர்ந்து படம் பண்ணுவார் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அந்த வகையில் இப்படி ஒரு ஃபேன் பாய் வந்து படத்தை எடுத்து கொடுத்துருக்காரு. இப்படி ஒரு கேரக்டரைசேஷன்லாம் பண்ணியிருக்காரு. ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தெரிய லெவலில் சோஷியல் மீடியா ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு கண்டிப்பாக இன்னொரு படம் கொடுப்பாருன்னு நான் நினச்சேன். அதேமாதிரி நடந்துருச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னொரு படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காராமா ஆதிக் ரவிச்சந்திரன்ட்ட. ஆனால் அதுக்கு முன்னாடி விஷால் எப்படி அவர் படத்தை நிறுத்திட்டு ஏன் அமிச்சாரோ அதே மாதிரி அதே இதோட ஒன்று அனுப்புகிறேன், ஸோ அந்த படத்தை நீ முடிச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அப்போ ஏகே சிக்ஸ்டி ஃபோரை பொறுத்தளவுக்கு விஷ்ணுவர்தன் எடுக்கிறாரு, இல்லை பிரசாந்த் நீல் எடுக்கிறாரு அப்படின்னு நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் எடுக்கிற சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இன்னொரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அந்த படத்தை வந்து கண்டிப்பாக நடிச்சே தீருவார் நம்ம ஏகே. ஸோ இந்த ஒரு விஷயம் கேட்டோடனே பயங்கரமான ஹாப்பி ஆயிடுச்சு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஏம் பண்ணுறேன். Thank you miss friends.